சேலம் மாவட்டத்தில் அரசு கரும்பாலைக்கு கொள்முதல் செய்த கரும்புக்கு ஐந்து கோடி ரூபாய் வரை நிலுவையில் உள்ள தொகையை விடுவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். தமிழ்ச்செல்வன், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பா விவசாயிகள் தரப்புல என்ன சொல்லப்படுது, முழு விவரங்கள் என்ன?
சேலம் மாவட்டத்தில் கரும்பு உற்பத்தியில் முப்பதாயிரம் ஏக்கருக்கு மேலாக ஆண்டுதோறும் உற்பத்தி செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த கரும்பு உற்பத்தியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முதல் ஆறு மாதங்களாக உற்பத்தி செய்யப்பட்ட கரும்புகளுக்கு குறிப்பாக அந்த அனைத்து கரும்புகளும் வந்து நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அரசு கரும்பாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அதற்கு உரிய பணம் வந்து இதுவரை வழங்கவில்லை என்று கூறி விவசாயிகள் வந்து வேதனை தெரிவிச்சிருக்காங்க. அந்த பணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதே போன்று சுற்றுலாத்துறை அமைச்சர், இது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு புகார் மனு வழங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் வந்து குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் கடந்த ஆறு மாதங்களில் மட்டுமே
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஐம்பதாயிரம் டன்னுக்கு மேலான கரும்புகள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டு கரும்பாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கு இதுவரை ஐந்து கோடிக்கு மேலான பணம் வந்து நிலுவையில் உள்ளதால் அந்த பணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை விவசாயிகள் முன் வச்சிருக்காங்க. இந்த நிலையில் விவசாயிகள் நம்மளோட இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். இதே இதே மாதிரியான பாதிப்புகள் இருக்கு, இதனால உங்க குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது?
ஐயா, என்ன எங்களுக்கு பாதிப்புனாங்க, நாங்கள் வந்து பொழுதுனிக்கு பாடுபட ரெடிங்க. நாங்கள் வந்து விவசாயிகள், எங்களுக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியாது. கரும்பு விவசாயி நாங்கள் வந்து ஒரு வருஷம் பாடுபடுறோம். கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் இன்றைக்கி வந்து நம்ம கரும்பு பயிரிட்டு இருக்கிறோம். ஆனால் நவம்பர் மாதம் போட்டது இன்ன வரல எங்களுக்கு பணம் வரல. மோகனூர் அரசு சக்கரை ஆலையில் தான் போட்டோம். இங்கே சேலம் மாவட்ட விவசாயிகள் பதினஞ்சு பதினஞ்சாயிரம் டன்னுக்கு மேலே வந்து இன்றைக்கி அனுப்பியிருக்கிறோம். சுமார் அஞ்சு கோடிக்கு மேலே எங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது. இது வரலும் பணம் வரல. வட்டிக்கு வாங்கின இடம் ரெண்டாவது ட்ரிப்பு வந்து நாங்கள் வந்து கடன் வாங்கினதை கரெக்டாக கட்டணும், அடுத்து தரமாட்டாங்க. இதை நம்பி தான் நம்ம இருந்தோம். சென்ற ஆண்டு வந்து ரெண்டு வாரத்தில் பணம் வந்து எங்களுக்கு வந்து வங்கி கணக்கில் வர வந்தது. ஆனால் இந்த ஆண்டுகள் இந்த வாரம் வரல. ஆனால் இங்கே இருக்கிற பிடிஓ என்ன சொல்றாருன்னா, இந்த வாரம் வந்துடும், இந்த வாரம் வந்துடும், இப்படியே ஆறு மாதம் கொண்டு வந்துட்டாரு. எங்களால் முடியாத சூழ்நிலை தான் மாண்பு தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு கோரிக்கை மனு வச்சோம். மா மாவட்ட ஆட்சித்தலைவர், சுற்றுலாத்துறை அமைச்சர் அலுவலகம் எல்லாமே இன்னைக்கு மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே முதலமைச்சருக்கு தெரியும். எங்களுக்கு வங்கி கணக்கில் உடனடியாக வர வைக்கிறதுக்கு அவர் வந்து முன் வரணும். அதே போல வந்து இன்னைக்கு வந்து கொடுத்துருக்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் ஒரு டன்னு கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு இந்த ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேலே வெட்டுக்கூலி ஆயிருது. எட்நூறுரூவா வெட்டுக்கூலியா மேலே நானூறுரூவா சேர்த்தி வாங்குறாங்க. இதுலேயே எங்களுக்கு அவ்வளோ பணம் போயிருது. எல்லா பணமும் வந்தாலும் வாங்கின கடன் நான் கட்ட முடியாத நிலைமையில இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு டன்னுக்கு வந்து ஐந்தாயிரம் ரூபாய் விலை உயர்த்தியும் வெட்டுக்கூலியும் அரசை ஏற்றுக்கிறதுக்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காரு. மூணு ஐநூறு கொடுக்குதா சொல்லி போன வாரம் சட்டமன்றத்தில் அந்த மூணு ஐநூறு மனு மறுபரிசீலனை செஞ்சு ஐந்தாயிரம் ரூபாய் டன்னுக்கும் வெட்டுக்கூலியும் அரசை ஏற்றுக்கிறதுக்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி மாண்பு தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இதே போல வந்து எங்களுக்கு வந்து காலதாமதம் பண்ணினால் நாங்கள் வந்து கரும்பு பயிரிடத்தை விட்டுட்டு கத்திரிக்காயோ மற்ற வந்து சுரக்காய் இந்த மாதிரி வந்து ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் பயிருக்கு நாங்கள் போகிற மாதிரி வந்துடும். இந்த நிலைமை நீடிக்காத அளவுக்கு மாண்பு தமிழக முதலமைச்சர் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நாங்கள் வந்து கரும்பு விவசாயிகள் சார்பில் நான் கோரிக்கை கொடுக்குறேங்க.
கரும்பு உற்பத்தி செய்யும் விவசாயிகள் வந்து உடனடியாக இந்த நிலுவையில் உள்ள பணத்தை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்காவிட்டால் தனது குடும்பத்தில் உள்ள குடும்பத்தில் படிக்கும் பள்ளி குழந்தைகளுக்கு மற்றும் கல்லூரி படிக்கும் குழந்தைகளுக்கு வந்து பணம் செலுத்த முடியாத நிலைமை இருப்பதாகவும், அதே மாதிரி கரும்பு கொள்முதல் விலையை வந்து உயர்த்தி கொடுக்காவிட்டால் விவசாயத்தை விட்டு தவிர வேற வழி இல்லை என்று வேதனை தெரிவிச்சிருக்காங்க.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.